வணக்கம். என் எழுத்து மற்றும் குரலில் இந்த ஒளி புத்தகத்தின் வாயிலாக உங்களுடன் இணையவிருக்கும் நான் உங்கள் kamali maduraiveeran. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
நெஞ்சம் பதினேழு. அடுத்த வார துவக்கத்தில் மீடியாக்கள் மத்தியில் படப்பிடிப்பு பற்றி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. விக்ரமாதித்யன் அறிவிப்பில் திரையுலகமே ஆட்டம் கண்டது. அவர்களுக்கு தெரிந்த பல பொய்யான வதந்திகளை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டனர். மாயா பற்றியும் விக்ரம் மாயாவிடம் முன்பே கூறிவிட்டான். இங்க பார், இங்க இப்படித்தான் இருக்கும். மத்தவங்க பேச்ச காதுல வாங்க ஆரம்பிச்சா அப்புறம் உன்னை உயிரோட சாவடிச்சிடுவாங்க. உனக்கு நீ பெரிய நடிகையாகணும், அப்படித்தானே? அதுல மட்டும்தான் உன்னோட போக்கஸ் இருக்கணும், புரிஞ்சதா என்று ஏற்கனவே எச்சரித்திருந்தான். மாயாவும் இவை அனைத்தையும் எதிர்பார்த்ததுதானே. அவளாலும் இந்த நடிப்பு கலாச்சாரத்துக்குள் ஓரளவு ஒத்துப்போக முடிந்தது. செட்டில் மக்கள் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தனர். குழு உறுப்பினர்கள் சுற்றி திரண்டனர். கேமராக்கள் அமைக்கப்பட்டன. புதுமுக நடிகை பற்றிய எதிர்பார்ப்பு அனைவர் முகத்திலும் தெளிவாக தெரிந்தது. ஆம், மாயாவின் முதல் போட்டோ ஷூட். ஒப்பனையாளரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நேர்த்தியான கண்ணை கவரும் உடையில் மாயா முதன்முறையாக கேமரா கேமராவுக்கு முன்னால் நின்றாள். கேமராவின் ஒவ்வொரு கிளிக்கிலும் அவளது நம்பிக்கை மென்மேலும் வளர்ந்தது. அங்கிருந்த மக்களுக்கு மட்டுமல்ல, அந்த கேமராவுக்கு கூட அவளை மிகவும் பிடித்திருந்தது. ஒவ்வொரு புகைப்படமும் அவளுடைய அப்பாவித்தனத்தையும் அவளுடைய கோபத்தையும் சிரிப்பையும் என்று அத்தனை உணர்ச்சிகளையும் அழகாக படம் பிடித்தது. இயக்குனர் வருண் பக்கத்தில் இருந்து கவனித்து மகிழ்ச்சியான முகத்துடன் தலையசைத்தார். ஷீஸ் நேச்சுரல் சார், இயல்பாவே அவங்களுக்கு நடிக்க வருது. நான் கூட பயந்தேன். You are always perfect sir என்று விக்ரமிடம் மகிழ்ச்சியாக முணுமுணுத்தான் வருண். விக்ரமுக்குமே மாயாவின் இந்த நடிப்பு பெருத்த ஆச்சரியத்தை கொடுத்தது. சந்தனாவை பழிவாங்க மட்டுமே அவன் மாயாவை தேர்வு செய்தான். ஆனால் கண்மூடித்தனமான அவன் தேர்வு கூட சரியாய் போனது அவனுக்கே ஆச்சரியம். விரைவில் படப்பிடிப்பு அதிகாரப்பூர்வமாக தொடங்கியது. ஒவ்வொரு காட்சியிலும் மாயா தனது துடிப்பான நடிப்பால் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தினாள். ஆறு மாதங்கள் கடந்துவிட்டது. கிட்டத்தட்ட படம் முக்கால் வாசியை கடந்துவிட்டது. ஆனால் விக்ரமின் இல்லத்தில் தங்கியிருப்பது ஏனோ மாயாவுக்கு சரியாக படவில்லை. அவளுக்குள் ஏதோ ஒரு சங்கடத்தை உணர்ந்தாள். தன் கனவை நிறைவேற்ற உதவி புரிந்த விக்ரமுக்கு அதிகம் கடன்பட்டிருப்பதை உணர்ந்தாள். அன்று இரவு லிவிங் ரூமில் அமர்ந்து விக்ரம் யாருடனோ அலைபேசியில் உரையாடிக் கொண்டிருந்தான். மாயா ஏதோ கேட்க வருவது புரிந்து அழைப்பை துண்டித்துவிட்டு மாயா முகம் பார்த்தான் என்ன என்பது போல்.
மாயா மெல்ல தயங்கி, விக்ரம் சார் என்று தன் துப்பட்டாவின் விளிம்பை பிடித்து சுருட்டியபடி அழைத்தாள். விக்ரம் புருவத்தை உயர்த்தி, ம் சொல்லு மாயா, என்கிட்ட ஏதாவது கேட்கணுமா என்றான். மாயா ஆழ்ந்த மூச்சை இழுத்து, சார், நான் இங்கேயே இருக்கிறது அவ்வளவு நல்லதில்ல. நான் வேற அபார்ட்மெண்ட் பார்த்து போய்க்கிறேனே, உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம் என்றாள். ஒரு நிமிடம் மௌனம். பின்னர் விக்ரம் முன்னோக்கி சாய்ந்து, நோ, வேண்டாம் என்றவன் குரல் திடமாக வெளிவந்தது. ஆனா சார் என்று மாயா பேச வரும் முன், இந்த படம் முடிகிற வரைக்கும் நீ இங்கேயே இரு, என் பெர்மிஷன் இல்லாம எங்கும் போக வேண்டாம் என்று அவள் பேச்சை துண்டித்தான். அவனது குரல் வாக்குவாதத்திற்கு இடமளிக்கவில்லை. மாயா எச்சிலை கூட்டி விழுங்கினாள். ஆனா ஏன்? விக்ரம் பின்னோக்கி சாய்ந்து, ஏன்னா எனக்கு வெளி உலகத்து மேல நம்பிக்கை இல்லை மாயா. நீ பட வாய்ப்புக்காக தானே இங்க என்ன தேடி வந்த. இந்த படம் நல்ல விதமா முடியணும்னா நீ கவனமா இருக்கணும். என் கூட இருக்கிறது தான் உனக்கு பாதுகாப்பு. உன்னை நம்பி நான் நிறைய பணம் போட்டிருக்கேன். ஸோ என்னால் ரிஸ்க் எடுக்க முடியாது. நோ ஆர்குமெண்ட்ஸ், ஸ்டே here என்றவன் குரல் இறுக்கமாக வெளிவந்தது. மாயாவின் இதயம் நடுங்கியது. அவர் அதை சொன்ன விதத்தில் ஏதோ இருந்தது. அவனது வார்த்தைகள் வாக்குறுதியாகவும் கட்டளையாகவும் வெளிவந்தது போல் உணர்ந்தாள் மாயா. அவள் வாதம் செய்திருக்க வேண்டும், அவள் வலியுறுத்தி இருக்க வேண்டும். ஆனால் அவனது தீவிரமான பார்வையின் கீழ் மாயா வெறுமனை தலையாட்டினாள். ஏனென்றால் அவளுக்கு தெரியும், விக்ரம் ஒருபோதும் காரணமின்றி எதுவும் சொல்வதில்லை என்று. விக்ரம் பயம் என்னவோ சந்தனா மற்றும் அவள் தந்தை சக்கரவர்த்தி தான். சந்தனா குணம் அறிந்தவனாயிற்றே. மகளின் சந்தோஷத்திற்காக சக்கரவர்த்தி என்ன வேண்டுமானாலும் செய்ய துணிவார். அடுத்த சந்தனாவின் நடவடிக்கை என்ன என்பதை இப்போது வரை விக்ரமால் கணிக்க முடியவில்லை. சந்தனா அன்றைய நாளுக்கு பிறகு விக்ரமை சந்தித்து பேசவும் இல்லை. ஏன், அவன் கண்ணில் கூட படவில்லை. படம் நன்றாக சென்று கொண்டிருப்பதை கொண்டாடும் விதமாக படக்குழுவில் பார்ட்டி ஏற்பாடு செய்திருந்தனர். பெரிதாக அமைக்கப்பட்டிருந்த புல்வெளியில் எல்இடி விளக்குகள் ஒளிர மக்களின் சிரிப்பு சப்தம் காற்றில் எதிரொலித்தது. நடிகர்கள் மற்றும் குழுவினர் தங்கள் படத்தின் முன்னேற்றத்தை கொண்டாடும் விதமாக மது கிண்ணங்களை தட்டி சேர் செய்து கொண்டனர். பின்னணியில் மெல்லிய இசை ஒலித்தது. விலை உயர்ந்த மது மற்றும் வாசனை திரவியத்தின் வாசனை அந்த இடத்தை நிரப்பியது. விக்ரம் தனது கூர்மையான கருப்பு வண்ண கோட் சூட் உடையில் மாயாவுக்கு அருகில் நின்றிருந்தான். மாயா தன் உடலை இறுக்கி பிடிக்கும் வண்ணம் ஒரு நேர்த்தியான மெரூன் வண்ண கவுன் அணிந்திருந்தாள். அது அவளுடைய உருவத்தை கச்சிதமாக எடுத்து காட்டியது.
ஏற்கனவே அழகில் எந்த குறையும் இல்லாத மாயா இப்போது அழகு சாதனங்கள் மூலம் மேலும் மிளிர்ந்தாள். மெல்ல தலையை திருப்பி தனக்கு மிக அருகில் நின்றிருந்த விக்ரமை பார்த்தாள் மாயா. விக்ரமின் வலுவான கை மாயாவின் இடுப்பை சுற்றி உறுதியாக அமர்ந்திருந்தது. கூட்டத்தின் வழியாக மாயாவை வழிநடத்திச் சென்று செல்வாக்குமிக்க நபர்களுக்கு அவளை அறிமுகப்படுத்திக் கொண்டிருந்தான் விக்ரமாதித்யன். அவன் கைகள் அவள் இடையை தொட்ட விதம், தன் அருகே பெண்ணை உரிமையோடு கையாண்ட விதம் என்னவோ மாயாவுக்கு அச்சத்தை வரவழைத்தது. அசௌகரியமாக உணர்ந்தாள் அவள். அவளுக்கு அது பிடிக்கவில்லை என்பதால் மட்டுமல்ல, மாயாவின் மனம் குழப்பமடைந்ததால். சந்தனாவுக்காக தன்னை நடிகையாக்கி இப்போது அவன் வீட்டிலேயே தங்க வைத்துக் கொண்டான். வீட்டில் ஒரு நாளும் அவளிடம் இப்படி நெருக்கமாக நடந்து கொண்டதில்லை. ஆனால் இன்று விக்ரம் இத்தனை பேர் மத்தியில் தன்னிடம் நெருக்கமாக நடந்து கொள்ளும் முறை மாயாவுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அதுவும் குறிப்பாக விக்ரம் போன்ற ஒரு மனிதனிடமிருந்து. அனுமதியின்றி அவளை தொடமாட்டேன் என்று உறுதியளித்திருந்தான் தான். ஆனால் சந்தனாவை கோபப்படுத்துவதற்காக அவன் செய்யும் செயலில் இதுவும் ஒன்றாக மாயாவுக்கு உடன்பாடு இல்லை. அங்கு சந்தனாவும் வருகை தந்திருந்தாள். விக்ரம் மற்றும் மாயாவின் நடவடிக்கையை அவளும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றாள். மேனிக்யூர் செய்யப்பட்ட அவளுடைய விரல்கள் கடந்து செல்லும் ஒவ்வொரு நொடியிலும் கையில் இருந்த மதுக்குவளையை இறுக்கமாக பிடித்தன. பொறாமை அவள் நரம்புகளில் கடும் விஷத்தைப் போல் வேகமாக பரவியது. She was mine once Vikram. ஒரு காலத்துல மாயா இருந்த இடத்துல நான் இருந்தேன். நீ எனக்கானவனா இருந்த. இப்போ அவளை தொடுறதும் கட்டி பிடிக்கிறதும் கொஞ்சுறதும் என்னமோ அவதான் உன் உலகம் போல நடந்துட்டு இருக்க என்று தனக்குள் முணுமுணுத்த சந்தனா தன் ஒயின் கிளாஸில் இருந்து ஒரு சிப்பை அருந்தினாள். ஆனால் அவள் கண்கள் விக்ரம் மற்றும் மாயா சென்ற திசையில் மட்டுமே பயணித்தது. நோ, நான் இதை இப்படியே விடமாட்டேன் என்று நினைத்தவள் மனதில் ஒரு பொல்லாத திட்டம் உருவானது. சந்தனா அருகில் அமர்ந்திருந்த தனது தந்தை சக்கரவர்த்தியை நோக்கி மெல்ல சாய்ந்து, அப்பா, we need to talk என்றாள் வில்லி போல் சிரித்து. சக்கரவர்த்தி புருவத்தை உயர்த்தி, விடுமா, இது என்ன புதுசா எனவும், ம் அப்பா, என்னால் அப்படியெல்லாம் விட முடியாது, அது என்னோட இடம். பெருமூச்சை வெளியேற்றிய சக்கரவர்த்தி மகள் பேச்சுக்கு மறுபேச்சு பேசாமல், ம் சரிம்மா, என்ன செய்யணும்னு சொல்லு, செஞ்சிடலாம் என்றார். இதற்கிடையில் மாயாவின் இடையில் கைப்பதித்து அங்கே சுற்றித் திரிந்த விக்ரம் மாயாவை நோக்கி திரும்பி அவள் காதோரம் குனிந்து, let's go home என்று முணுமுணுத்தான். அவன் சூடான மூச்சுக்காற்று அவள் கன்னத்தில் பட்டு சிலிர்க்கச் செய்தது. மாயா கண்களை விரித்து கடுமையாக எச்சிலை கூட்டி விழுங்கினாள். அவள் உடல் ஏன் அவனுக்கு இப்படி எதிர்வினையாற்றியது? ம் என்று மெல்லிய தலையசைப்பை கொடுத்தவள் விக்ரமுடன் நடந்தாள். அவர்கள் இருவரும் வெளியே செல்வதை பார்த்த சந்தனாவின் உதடுகள் ஒரு ஆபத்தான புன்னகையில் வளைந்தன.
போ மாயா, நல்லா சிரிச்சுக்கோ. இன்னைக்குதான் உன்னோட கடைசி சிரிப்பு. இதுக்கும் மேல அது நீடிக்காது. நான் நீட்டிக்கவும் விட மாட்டேன். எங்கிருந்தோ வந்த நீ எனக்கு போட்டியா? விக்ரம், உன்னை கல்யாணம் பண்ணி காட்டல நான் சந்தனா இல்லடா. என்னையவா அவாய்ட் பண்ற என்று பற்களை கடித்து சபதமேற்றினாள் சந்தனா. வீட்டிற்கு வந்தவுடன் விக்ரம் எதுவும் பேசாமல் நேராக அவனது படுக்கை அறைக்கு சென்றான். ஆனால் மாயாவால் அப்படி இருக்க முடியவில்லை. அறைக்குள் சென்ற விக்ரமாதித்யனுக்கு அவன் உடல் என்னவோ அவன் பேச்சை கேட்கவே இல்லை. ஏதோ காம உணர்ச்சியை தூண்டும் மாத்திரையை விழுங்கியவன் போல் அவன் உணர்ச்சிகள் மேலோங்கி அவனால் கட்டுப்படுத்த முடியாத அளவு உணர்ச்சிகள் பீரிட்டு எழுந்தது. பல மாதங்களாக பெண் சுகம் வேறு அறியாமல் வறண்டு போய் கிடந்ததாலோ என்னவோ இன்று மாயாவை தீண்டிய விரல்கள் அவள் மொத்த உடலையும் கேட்கிறதோ என்று தன்னையே நொந்தான் அவன். விக்ரம் நிலை புரியாமல் மாயா நேராக விக்ரம் அறை நோக்கி நடந்து சென்று கதவை தட்டினாள். தன் உணர்வுகளை கட்டுப்படுத்தி விக்ரம் கதவை திறந்தான். கோட்டை கலட்டி வைத்து விட்டான் போலும். கருப்பு சட்டையில் பாதி வரை கலட்டிய பொத்தானுடன் பரந்த மார்பை வெளிப்படுத்தியவாறு கண்களில் கேள்வியுடன் நின்றான் விக்ரமாதித்யன். சார், உங்க கூட கொஞ்சம் பேசணும் என்றாள் மாயா. உம் இப்போ வேண்டாம், காலையில பேசிக்கலாம் என்று விக்ரம் கதவை அடைக்கப் போக கதவில் கை வைத்து, இல்ல சார், எனக்கு ஏர்லி மார்னிங் ஷூட் இருக்கு, நான் இப்பவே பேசணும் என்றபடி மாயா உள்ளே நுழைந்தாள். விக்ரம் மெல்ல பின்னே நகர்ந்து தன் பின்னங்கழுத்தை அழுந்த தேய்த்து கொண்டான். ஏன் சார் இப்படி பண்றீங்க என்று கேட்டவாறு விக்ரம் முகம் பார்த்தாள் மாயா. விக்ரம் புருவத்தை உயர்த்தி அவளுக்கு முதுகு காண்பித்து கதவை மூடிவிட்டு அதற்கு எதிராக சாய்ந்து மார்பின் குறுக்கே கைகளை கட்டி தனது இரையை படிக்கும் ஒரு வேட்டைக்காரனைப் போல் அவளை பார்த்தான். விக்ரம் பார்வையில் மாயா மெல்ல தடுமாறி பின் சுதாரித்து, நீங்க ஏன் சார் இன்னைக்கு பார்ட்டியில என் கூட இவ்ளோ நெருக்கமா நடந்துகிட்டீங்க? உங்க இஷ்டத்துக்கு அங்க இங்க கை வைக்கிறீங்க, கன்னத்தை உரசுறீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? சந்தனாவை பொறாமப்பட வைக்கிறதுக்காகத்தான் இதை நீங்க செய்றீங்கன்னா அது உங்க பிரச்சனை. எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. நான் என்னமோ உங்களுக்கு சொந்தமானவ மாதிரி நீங்க என்ன நடத்துறது எனக்கு பிடிக்கல. மாயாவின் குரல் விரக்தியால் நிரம்பியது. மாயா முகத்தை ஆழ்ந்து பார்த்தபடி விக்ரம் மெல்ல சிரித்து ஒரு அடி முன்னேறினான். அது மாயாவின் முதுகெலும்பில் ஒரு விசித்திரமான நடுக்கத்தையும் ஏற்படுத்தியது. போதையில் கண்கள் சொருக, என்ன உனக்கு பிடிக்கலையா என்று மாயாவுக்கு அருகில் சென்று ஹஸ்கி வாய்ஸில் அவள் காதோரம் கேட்டான் விக்ரமாதித்யன். மாயா ஒரு அடி பின்வாங்கினாள். விக்ரமிடமிருந்து வந்த மெல்லிய மதுவாடையில் அவளுடைய மூச்சு திணறியது. அதைவிட அவனது தீவிரமான பார்வை அவளை பயமுறுத்தியது.
சார், நான் போறேன். நீங்க நான் சொல்றதை புரிஞ்சுக்கிற நிலைமையில இல்ல, நம்ம காலையிலேயே பேசலாம் என்று மாயா முடிப்பதற்குள் விக்ரம் அவளை துண்டித்தான். There's no way மாயா, அமைதியாக வெளிவந்தது அவன் குரல். ஆனால் கண்கள் ஆபத்தான பளபளப்பை கொண்டிருந்தன. நீ இன்னைக்கு என் கூட தான் இருக்கணும், ஆஸ் we discussed. ஆனா அதுல சின்ன மாற்றம். இன்னைக்கு என் கூட, என் ரூம்ல என்றவன் கூற்றில் மாயாவின் தலை மெல்ல சுழல தன் கைகளை இறுக்கிக் கொண்டாள். You are forcing me sir, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, தலை சுத்துது, நான் போறேன் என்றாள் மாயா நெற்றியில் கை வைத்து. மெல்ல மாயாவை நோக்கி விக்ரம் முன்னேறி செல்ல மாயாவின் கால்கள் பின்னோக்கி நடந்தன. நானா நான் உன்னை ஃபோர்ஸ் பண்றேனா என்ற விக்ரம் மெல்ல புன்னகைத்து தலையை சாய்த்தபடி, இல்லையே, சும்மா சொல்லு மாயா, உனக்கு நான் தொடர்றது பிடிச்சிருக்குதானே என்றான். மாயாவின் உதடுகள் அதிர்ச்சியில் பிரிந்தன. இதுல ஒன்றும் தப்பில்ல மாயா என்றவன் குரல் இப்போது குறைந்திருந்தது. கிட்டத்தட்ட ஹிப்னாட்டிக், அவளை வசியம் செய்யும் வகையில். And today you are very beautiful. உன் பேர் மாதிரியே நீயும் என்ன மயக்கிற மாயா என்ற விக்ரம் துள்ளி விலகிய மாயாவை பொருட்படுத்தாமல் மாயாவுடன் படுக்கையில் சரிந்தான். காலை சூரிய ஒளி திரைச்சீலைகள் வழியாக வடிகட்டப்பட்டு விக்ரமாதித்யனின் படுக்கையறை முழுவதும் மென்மையான பிரகாசத்தை ஏற்படுத்தியது. விக்ரமாதித்யனின் கட்டிலில் படுத்திருந்த மாயா தன் உடலில் ஆடை இல்லை என்பதை உணர்ந்து கொண்ட போது பயத்தில் அவள் கண்கள் விரிந்தன. மெதுவாக தலையை பக்கவாடாக திருப்பினாள். விக்ரம் அவளைப் போலவே வெற்றுடலில் அவள் அருகில் ஆழ்ந்த உறக்கத்தில் படுத்துக் கொண்டிருந்தான். முந்தைய இரவின் நினைவுகள் மங்கலாக நினைவுக்கு வந்தன. படுக்கையிலிருந்து எழுந்து படுக்கை விரிப்பை மார்போடு இழுத்து அணைத்துக் கொண்டாள் மாயா. அவள் முகத்தில் கண்ணீர் வழிந்தோடியது. தன் பெண்மை பறிபோனதை நினைத்து மருகினாள். ஒரு அமைதியான அழுகை அவள் உதடுகளிலிருந்து வெளியேறியது. வேகமாக எழுந்து குளியல் அறைக்குள் ஓடி கதவை சாத்திக் கொண்டாள் மாயா. ஸ்டுடியோவுக்கு செல்லும் வழியில் மாயாவின் தொலைபேசி மெசேஜ் வந்த அறிகுறிக்காக ஒலித்தது. மெசேஜில் வந்த விக்ரம் மாயா நெருக்கமான புகைப்படத்தை பார்த்து மாயா அதிர்ந்தாள். ஒருவித பயம் அவளை ஆட்கொண்டது. மீண்டும் அவள் அலைபேசி ஒலித்தது. தெரியாத எண். நடுங்கும் கைகளுடன் அவள் அழைப்பை ஏற்று பதிலளித்தாள். ஒரு குறும்பு சிரிப்பு அவளை வரவேற்றது. போட்டோஸ் எல்லாம் எப்படி இருக்கு மாயா? மாயா உறைந்து போனாள். சந்தனாவே தான். விக்ரம பத்தி மத்தவங்களை விட எனக்கு நல்லாவே தெரியும். டூ இயர்ஸ் டூ இயர்ஸ் அவன் கூட ஒன்னா இருந்திருக்கேன், ஒரே பெட்ல. நேத்து நைட் உன்னை ஒரு ராணி மாதிரி ஃபீல் பண்ண வச்சிருப்பானே. I am sure he made it memorable.
என்ற சந்தனாவின் குரல் ஆதங்கத்துடன் வெளிவந்தது. மாயாவின் கண்களில் கண்ணீர் வழிந்தோடியது. ஏன் ஏன் இப்படி செய்றீங்க? மாயாவின் குரல் மெல்ல நடுங்கியது. சந்தனா வியத்தகு முறையில் பெருமூச்சு விட்டாள். Sweetheart, I don't care about you. ஆனா அந்த விக்ரம் விக்ரம் கீழே விழுகிறத பாக்குறதுக்காக தான் நான் காத்திருக்கேன். ஆனா நீ நீ இதுல எனக்கு ஒரு டூல் மட்டும்தான். உன்னை வச்சுதான் என் விக்ரமை என்கிட்ட திரும்ப கொண்டு வர போறேன். என்னன்னு உன்னால யூகிக்க முடியுதா என்று சந்தனா சற்றே இடைவெளி கொடுக்க மாயாவின் மூச்சு திணறியது. இரு இரு, ரொம்ப யோசிக்காத, நானே சொல்லிடுறேன் என்ற சந்தனா குரூரமான குரலில், நீ செத்துரு மாயா, உன்னாலதான் உன்னாலதான் நான் இந்த நிலைமைக்கு வந்தேன். நீ வந்ததுக்கு அப்புறம்தான் விக்ரம் என்கிட்ட இது மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சான். இனி நீ உயிரோடவே இல்லைன்னா உன்னை கற்பழிச்சு கொன்னதா இந்த போட்டோஸை வச்சு விக்ரம பிளாக்மெயில் பண்ணி நான் அவனை கல்யாணம் பண்ணிப்பேன். நான் நினைச்சது எல்லாமே நடக்கும். எப்படி என் பிளான்? சரி சரி, ரொம்ப அழாத, எனக்கு காது வலிக்குது. அதோ முன்னாடி பாரு, உனக்கு முன்னாடி ஒரு பெரிய ட்ரக் வருதா? ஆ, அது நேரா உன் கார்ல மோதத்தான் வருது. பை பாய் மாயா என்று சிரித்தவள் கோ டு ஹெல் என்று பற்களை கடித்து அழைப்பை துண்டித்தாள் சந்தனா. அதிவேகமாக வந்த வாகனம் மாயாவின் காரில் மோதி விபத்துக்குள்ளானது. ஐயோ அக்கா, அக்கா, அக்கா என்னானா? ஆதி, அவ உயிரோடு இருக்கான்னு தானே சொன்னீங்க என்றாள் மீரா விக்ரமிடம் பதட்டமாக. இவ்வளவு நேரம் நல்லா கதை கேட்டதானே, போதும், இப்போ இன்டர்வல். இதுக்கு மேல நீ என்ன கேட்டாலும் என்னால் சொல்ல முடியாது என்றான் விக்ரம் கண்டிப்புடன். நாளை காலேஜ் போகணும் தானே, தூங்கு என்றவன் கூற்றில் முகத்தை தொங்க போட்டபடி அப்படியே அமர்ந்தாள் மீரா. அவள் செயலில் மீராவின் கன்னம் பற்றி தன்னை பார்க்கச் செய்தவன், இங்க பாரு, உன் அக்கா ஒன்னும் சாகல, கல்யாணம் பண்ணி நல்லா சந்தோஷமாதான் இருக்கா, போதுமா என்றான் கூடுதல் தகவலாக. கல்யாணமா? யார கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கா? இப்போ எங்க இருக்கா ஆதி என்றாள் மீரா குழப்ப முகத்துடன் தொடர்ந்து கேள்வி கேட்டபடி. இடுப்பில் கைக்குற்றி சலிப்பை வெளிப்படுத்தியவன், உன்ன உன்னை இப்படியே விட்டா கேள்வி கேட்டுட்டே தான் இருப்ப என்று பெண்ணை கைகளில் ஏந்தியவன் மெத்தையில் தொப்பென்று போட்டுவிட்டு அவனும் அவளுடன் விழுந்தான் விக்ரமாதித்யன். விக்ரம் அணைப்பில் திமிரிய மீராவை தன்னோடு மேலும் இறுக அணைத்தவாறு அவள் தலையை அவன் மார்பில் வைத்து அழுத்தி, தூங்குடா என்றான் மென்மையாக. விக்ரமின் அழுத்தமான அணைப்புக்கு எதிராக அவள் குரல் மென்மையாக வெளிவந்தது. மீரா மெல்ல தலையை உயர்த்தி, பில்லோ வைக்கல எனவும், என்ன பில்லோ என்றவனிடம், நமக்கிடையில பில்லோ என்றாள் மீரா. பில்லோலாம் கிடையாது, அதான் நான் இருக்கேனே, என்ன கட்டிக்கோ என்றவன் மீராவை மேலும் தன்னோடு இருக்கினான். விக்ரமின் அணைப்பில் மீராதான் உருகி குலைந்தாள். ஏனோ தன் அக்கா உயிரோடு இருக்கின்றாள் என்ற தகவலோடு அவளுக்கு திருமணமும் நடந்துவிட்டது என்ற கூடுதல் தகவலையும் சேர்த்தே சொல்லியிருந்தான் விக்ரமாதித்யன். ஆதி, ம் சந்தனா கூட நீங்க ஒரே பெட்ல ரெண்டு வருஷம் ஒன்னா இருந்தீங்களா? மீராவால் வார்த்தைகளை முடிக்க முடியவில்லை. விக்ரம் பதில் கூறவில்லை. அப்படி எதுவும் இல்லை என்பது போல் மீராவை மேலும் தன்னுள் அழுத்தமாக புதைத்து கொண்டான். கேள்வியை மாற்றி, அந்த சந்தனா அவ்வளவு மோசமான பொண்ணா என்றாள் மீரா. ம், என்னையும் எதுவும் செஞ்சிடுவாளா? தன்னோடு இறுக அணைத்து தலையை தாழ்த்தி மீராவை பார்த்தவன், பேபி டால், தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காத. I love you, I love you only you. நான் இருக்கிற வரைக்கும் யாராலையும் உன்னை நெருங்க முடியாது. You are mine always and I am yours என்றான் அழுத்தமான குரலில். விக்ரம் ஆழ்ந்த குரல் மீராவை அவனை நம்புவதைத் தவிர வேறு வழியில் செல்ல அனுமதிக்கவில்லை. அப்போ அந்த போட்டோஸ் என் அக்கா கூட நீங்க என்று கண்களை விரிக்க மீராவின் குழப்பமான பார்வையில், பேபி அப்படி பார்க்காதடி, இன்னும் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் சில உண்மைகள் மறைஞ்சிருக்கணும். நீ இப்படியே பார்த்தா அப்புறம் எல்லா உண்மையையும் சொல்ல வேண்டி வரும். அந்த போட்டோஸ் எதுவும் உண்மை இல்லடா, என்னை நம்புவதானே doll? I love you, only you என்றவன் கண்களில் தெரிந்த ஏதோ ஒன்று மீராவின் வார்த்தையை அப்போதைக்கு அடைத்தது.